Teacher recruitment board ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Arts T R B வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. சரியாக சொல்லப்போனால் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த notification கால்ஃபர் பண்ணதோடு சேர்த்து அப்போயே வந்து தமிழ்நாடு முழுக்க Assistant Professor Government Arts and Science College Colleges of எஜுகேஷனில் மொத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டேட் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைரக்ட் போஸ்ட்டுக்கான மொத்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஆரம்பித்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து எல்லாமே இதில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி தேதி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாயிரம் போஸ்ட் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருந்த G O number like G O number two forty six, two forty seven, two forty eight இந்த மூணு விஷயங்களையுமே திருப்பி திருப்பி இதில் ரிவைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி யார் யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாலு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களோ அவங்க இப்போயும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, அதில் மட்டும் நாங்கள் விலக்கடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரம் போஸ்ட், நாலாயிரம் போஸ்ட்டில் எந்தெந்த தேதி முக்கியமான தேதிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதில் டேட் ஆஃப் notification பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரியாக சொல்லப்போனால் பதினாலு பதிமூணு நாட்கள் முடிஞ்சிருச்சு அந்த notification சொல்லி. இப்போ வந்து எலெக்ஷனுக்காக நிறைய விஷயங்களை வந்து முன்கூட்டியே தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருந்தது. Online application through online mode அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளை கா நாளையிலேருந்து நீங்கள் வந்து Arts T R B காலையிலேயே நீங்கள் வந்து காலையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான மோட் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் last date of submission, so அந்த தேதியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் மோடை வந்து நீங்கள் அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு ஆன்லைன் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறது. அதே மாதிரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் சரியாக சொல்ல போனால் ஆகஸ்ட் நாலாம் தேதி டென்டேட்டிவ்ங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ நான் இதை நான் ஏற்கனவே தான் சொல்லியிருந்தேன் எல்லாருக்குமே, இது கால்ஃபர் பண்ணாங்கன்னா அங்கேருந்து மூணு மாதம் தான் டைம் இருக்கும், நாலு மாதம் தான் டைம் இருக்கும்னு சொன்ன மாதிரியே நாலு மாதம் தான் இதில் டைம் இருக்குது எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ டேட் ஆஃப் இன்டர்வியூங்கிறது வந்து நாங்கள் லேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய மற்ற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சின்னதாக சின்ன வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இதுக்கப்புறம் இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறதையும் இதில் நான் சொல்லிடுறேன். இப்போ person with Tamil medium, Tamil மீடியத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ் மீடியத்தில் படித்த நபர்கள், அது தமிழ் வழி கல்வியில் படித்தவர்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டை எல்லாருமே நீங்கள் சீக்கிரம் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். அதனால் ஏன்னா ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது அது நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். அது மாதிரி transgender community certificate, transgender certificate இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கான சூழல் வரும். இது இல்லாமல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ஈக்குவலன்ஸ் ஆஃப் ச சர்டிஃபிகேட், அது ச எக்ஸா உங்களோட டிகிரி, இதெல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இதில் கருதப்படுது. ஸோ எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், அதுவும் இல்லாமல் உங்களோட ரெகுலராக யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி, இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. அது இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் சில விஷயங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அது இல்லாமல் communal reservation, date of birth, address, இந்த ஃபீல்டெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் அதை ஃபைனல் இதை கொடுத்து ஓகேன்னு கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி இதை மாடிஃபை பண்ண முடியாது. லாஸ்ட் டேட்டுக்கு அந்த ஸ்பெசிஃபை பண்ண தேதி வரைக்கும் பண்ண முடியாதுங்கிறத அது நீங்கள் அதனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்க்கும்போது கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னங்கிறதையும் தெளிவாக டக்குன்னு சொல்லிடுறோம். Tenth mark sheet, twelfth mark sheet, B Ed படித்தவங்களுக்கு diploma, U G degree certificate arts காலேஜுக்கு, பிஜி ஆர்ட்ஸ் காலேஜுக்கு, அது மாதிரி எம்ஃபில் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு, பிஎட் வந்து எஜுகேஷன் காலேஜஸ்க்கு, எம்எட்டுக்கும் எஜுகேஷன் காலேஜஸ்க்குன்னு சொல்கிறாங்க. P H D viva voce approval letter இருந்தாலும் சரி, பிஹெச்டி டிகிரி, அதுக்கப்புறம் NET, SET, evidence of equivalence of qualification, community certificate, proof of person studied in Tamil medium reservation, அது இல்லாமல் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது if applicable இருந்துச்சுன்னா, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கணும், கேரக்டர் சர்டிஃபிகேட் கெசட்டட் ஆஃபீஸர்லேருந்து வாங்கணும், transgender I D with gender certificate இது அப்ளிகபிள் இருந்தால், அது மாதிரி different able certificate if applicable. So இது எல்லாமே கீழே இம் experience certificate of guest lectures பார்த்தீங்கன்னா அது அப்ளிகபிள் எப்பன்னா அதை அப்லோட் பண்ண வேண்டிய டைம் என்னென்னா கேண்டிடேட்டோட டேஷ்போர்டில் உங்களோட ஃபார்மேட் நம்பர் அனெக்சர் நம்பர் ஃபோரின் படி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் அதை அப்லோட் பண்ணால் போதுமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கே தெரியும் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டதுனால இது நம்ம ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணிக்கிறோம். அப்புறம் நார்மலாக இந்த நார்ம்ஸ் ஃபார் கெஸ்ட் லெக்சர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒன் டைம் மெஷர்மெண்ட்டு, இது ஒரே ஒரு தடவை மட்டும்தான் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சு இதில் போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் வந்து குவாலிஃபிகேஷன், மார்க்கு, மற்றது அதோட சிலபஸ் எல்லாமே வந்து இதில் ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். இப்போது நம்ம ஜென்ரலாக உள்ளதை வருவோம். ஸோ இது வரைக்கும் notification அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா TRB வந்து டெட்டு, யூஜிடிஆர்பி, இடைநிலை ஆசிரியர்கள்னு எல்லாமே வந்து வரிசையாக கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. இது எல்லா கால காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா first time TET call for பண்ணும்போது எல்லாரும் இது எங்கே பண்ண போகிறாங்கன்னு அலட்சியமாக விட்டுட்டு இருந்தாங்க. அந்த அலட்சியத்தோட விளைவு என்னென்னா அந்த வருஷம் நிறைய பேர் அதை யாரெல்லாம் கிளியர் பண்ணாங்களோ அவங்க அப்போ வேலைக்கு போயிட்டாங்க. அதோட வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக யூஜிடிஆர்பின்னு சொல்லிட்டு ஒன்று கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ அது வந்து பலத்த விஷயங்களை தாண்டி தான் வந்து கால்ஃபர் வெளியில் வந்துச்சு. வரும்போதே வந்து எல்லோரும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தாங்க. ஸோ கால்ஃபர் பண்ண தேதியில் வந்து மூணு மாதத்துக்குள்ளே எக்ஸாம் நடக்கும், அதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே ஃப்ளட்டுக்காக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி நாள் தள்ளி போச்சு. டேரெக்டாகவே அதுக்கடுத்தது எக்ஸாம் எழுதுனாங்க. இப்போ க அவங்களோட லிஸ்டெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ direct recruitment for post செகண்டரிக்கு secondary great teachers ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக notification வந்தது ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆரம்பிச்சு. அது மாதிரி வந்து அவங்களுக்கான ஆன்லைன் ஓப்பனிங் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது ஒன்று ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆன்லைன் அப்ளிகேஷன் இருந்துச்சு. எக்ஸாம் வந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அதோட வரிசையில் இந்த direct recruitment for assistant professor in Tamil Nadu College Education Service Government Arts and Science College Colleges of Education. So இதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னைக்கு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதும் என்னைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுறது ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுறது இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாமினேஷன் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டென்டேட்டிவாக நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி டென்டேட்டிவாக இதுக்கு முன்னாடி வந்து போஸ்ட் ஆஃப் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸ்க்கும் வந்து டென்டேட்டிவ்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த தேதியில் எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே இன்னும் நிறைய எக்ஸாமுக்குமே வந்து இதே மாதிரி தான் ஃபாலோ ஃபாலோ பண்ணாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே எக்ஸாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருந்தாங்க. இதே வரிசையில் இப்போ இந்த Arts and Science College T R B எக்ஸாமினேஷனையும் நீங்கள் வந்து நாளைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு. ஸோ இந்த வ வரிசையில் இந்த விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து நாலாயிரம் போஸ்ட்டுங்கிறது இது வரைக்கும் எந்த எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் முன்னாடி நான் ஜிஓவும் நிறைய நான் படித்து பார்த்துருக்கேன். அதில் நாலாயிரம் போஸ்ட்டுங்கிறது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அப்படி ஒரு போஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு பல்கி ப்ராசஸ். ஸோ ஒரு எக்ஸாமினேஷன் நடத்துறதுல ஆரம்பித்து அதுக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸாம் நடத்தி முடித்து அந்த ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி அதுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்து it's a lot of process. ஆனால் இது ஃபஸ்ட் டைமாக நடக்கிறதுனால எல்லாமே இதை அலட்சியமாக விட்டுறாதீங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the very best for your examination. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சிலபஸ்க்கு ஏற்கனவே உள்ள வீடியோலாம் நம்ம போட்டிருந்தோம். சிலபஸ்க்கான லிங்க்கை மற்ற ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போடுறோம், அதையும் பாருங்கள். நாளைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறோங்கிறத ஓப்பனிங் டேட் வந்து சொல்லியிருக்கிறதுனால எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் நம்ம அதுக்கான ஃபர்தர் வீடியோவும் ரெகுலராக இதில் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் ப்ரிப்ரேஷன் வீடியோவும் அப்பப்போ நம்ம வந்து எப்படி இதை கிளியர் பண்ணலாம், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் நம்ம போடுறோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எதுக்கு நாங்கள் இது வந்து ஒரு வீடு ஒரு வீடியோவில் இதை கன்வே பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய தடவை வந்து நம்மளோட அலட்சியம்தான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளை அதை சரியாக நம்ம அதை நோக்கி பயணம் பண்ண முடியாமல் தடுக்கிற விஷயமா இருக்குது. அதனால் ஒன் டைம் ஒரு தடவை ஒன்று எய்ம் ஷார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அந்த கோ அந்த கோலை நோக்கியே நம்ம பயணம் பண்ணுறது தான் நல்லது. இது இல்லாமல் வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம ரெகுலராக நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை யூடியூப் சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட ரெகுலர் அப்டேட்டும் நம்ம கொடுக்குறோம். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் உங்களோடது வேணும். ப்ரிப்ரேஷன் வீடியோ லைக் நிறைய சம்மரி வீடியோஸ் நம்ம போட போகிறோம். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.